ஃபஸ்ட்டு வந்து போன தடவையெல்லாம் நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னா, நட்சத்திரங்களை நட்சத்திரங்களுக்கு உண்டான உணவை தானம் பண்ணுறதை நம்ம பார்த்தோம். சரிங்களா? தானம் பண்ணுறதை எப்படி தானம் ப தானம் பண்ணால் என்ன மாதிரி நம்ம என்ன எந்த மாதிரி பொருட்கள் உங்கள் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கு எந்த மாதிரி பொருட்களை தானம் பண்ணுறதுன்னு நம்ம பார்த்தோம். இன்றைக்கி வந்து எப்படின்னா நட்சத்திரங்களோட உணவை, சரிங்களா, ஒவ்வொரு நட்சத்திரங்களுக்கும் ஒவ்வொரு உணவு இருக்குது. அந்த உணவை நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்களா, நட்சத்திர நாள் அன்னைக்கு, சரிங்களா, அவங்கவுங்க பிறந்த நட்சத்திர நாள் அன்னைக்கு என்ன பண்ணலான்னு பார்த்துட்டிங்கன்னா, சூரியன் முன்னாடி சூரியன் முன்னாடி அந்த நட்சத்திர உணவை நம்ம என்ன பண்ணலான்னா, வெத்தலை பாக்கு, தேங்காய் பழம், ஒரு ஊதுபத்தி, அப்புறம் வெத்தலை பா அந்த வெத்தலை பாக்கு சும்மா வைக்கக்கூடாது, அதுக்கு காணிக்க, சரிங்களா, இதெல்லாம் நம்ம படப்பு போட்டு இந்த உணவை படைச்சு சூரியன் முன்னாடி எனக்குண்டான வளங்கள் எனக்கு கிடைக்கணும் அப்படின்னு வழிபாடு பண்ணிட்டு அந்த உணவை சாப்பிடும்போது உங்களுக்கு உண்டான வளங்கள் நிச்சயமாக கிடைக்கும். சரிங்களா? இன்றைக்கி வந்து இதை சொல்லலான் இருக்கேன். இது வந்து பார்த்துட்டிங்கன்னா நிறைய விஷயங்கள் வந்து நம்மளுக்கு எனக்கு வந்து நெல்லை வசந்தன் ஐயாவோட வகுப்பில் படிச்சிருக்கேன், கிரகங்களை பற்றி படிச்சிருக்கேன். ஐயாவுக்கு கோடான கோடி நன்றிகள். அப்புறம் பார்த்துட்டிங்கன்னா இந்த குறியீடுகள், இந்த மாதிரி கிர பூஜை முறைகள் எல்லாமே சிவகாளீஸ்வரன் ஐயாவோட வகுப்பில் படிச்சிருக்கேன். சிவகாளீஸ்வரன் ஐயாவுக்கு கோடான கோடி நன்றிகள். ஏ ஏன்னா ஒவ்வொரு டாபிக் பேசும்போது எந்தெந்த குருமார்களை நம்ம வந்து நம்ம படித்தோமோ அவங்கள வந்து கண்டிப்பாக அவங்ககிட்ட அவங்களோட ஆசீர்வாதம் நம்மளுக்கு வேணும். அதனால தான் ஒவ்வொருத்தருக்கும் நன்றி சொல்கிறேன். ஓகேங்களா? நம்ம வந்து டாபிக்குள்ளே போகலாம். சரிங்களா? இன்றைக்கி வந்து பார்த்துட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு நட்சத்திரங்க அஸ்வினி நட்சத்திரம். அஸ்வினி நட்சத்திரத்துக்கு உண்டான உணவு என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா நெய். நெய் வந்து ஒரு சின்ன கிண்ணத்தில் எடுத்துகிட்டு போய் உங்கள் சூரியன் பகவான் முன்னாடி படப்பு போட்டுட்டு இந்த நெய்யை நீங்கள் என்ன பண்ணலான்னா சூரியன் முன்னாடி வழிபாடு பண்ணிட்டு அந்த உணவை வந்து நெய்யை வந்து நீங்கள் மட்டும் சாப்பிடணும், வெளியே யாருக்கும் கொடுக்கக்கூடாது. சரிங்களா? இது வந்து நட்சத்திர பூஜை. இந்த பூஜையை வந்து பண்ணும்போது நம்மளுக்கு உண்டான பாக்கியம், நம்மளுக்கு உண்டான அந்த மாதம் நல்லா இருக்கும். சரிங்களா? மாதத்தில் ஒரு நாள் நம்ம நட்சத்திரம் வருமா, அன்றைய மாதம் வந்து நல்லா இருக்கும். சரிங்களா? நல்லபடியாக நம்ம அந்த மாதம் நம்ம போகும். இது யாருமே வெளியே சொல்லியிருக்க மாட்டாங்க. சரிங்களா? வெளியே எங்கேயுமே சொல்லியிருக்க மாட்டாங்க. இது வந்து ஒரு நான் வந்து கடைப்பிடிக்கிறேன். நான் கடைப்பிடிக்கிறதுனால நான் வந்து என்னோட கிளை என்னோட கிளைண்ட்ஸுக்கு உங்களுக்கு நான் கொடுக்குறேன். சரிங்களா? அடுத்தது பரணி நட்சத்திரம். பரணி நட்சத்திரத்துக்கு எல்லாம் எழுதுறீங்களா சொல்லுங்க? எதுவுமே சாட்டை எதுவும் வரல. நோட் போட்டு எழுதிக்கிறீங்களா? ஒம்பது பேர் தான் லைக் வந்திருக்கு. எழுதுறீங்களான்னு சொல்லுங்க. நோட் பண்றீங்களா? நோட் பண்ணிக்கோங்க. இல்லைன்னு வருதா? இல்லைன்னு ஒருத்தர் போட்டிருக்கிறாரு. நோட் பண்ணலையோ? சரிங்க, அதை யார் நோட் பண்றீங்களோ அதை பண்ணிக்கோங்க. அப்போ நம்ம பரணி நட்சத்திரம், பரணி நட்சத்திரத்துக்கு உண்டான உணவு வந்து குமரகுரு. ஓகே மேடம், நன்றி சார், நன்றி சார். நோட் பண்ணுங்க சார். இதெல்லாம் வெளியே கிடைக்காதுங்க சார். இதெல்லாம் உண்மையாலுமே வெளியே கிடைக்காது. இதை நம்ம வந்து நம்பிக்கையோடு பண்ணும்போது நம்மளுக்கு எல்லாம் பாசிட்டிவாக நடக்க ஆரம்பிக்குங்க. சரிங்களா? எந்த தசாபுத்தி நடக்கட்டும், டைம் சரியில்லை இல்லை சரிங்களா, இல்லை அடிக்கடி ஏதாவது உடல்நிலை சரியில்லாமல் போகுது, இல்லை விபத்து கண்டங்கள் ஏற்படுது, இல்லை நம்மளை சுற்றி எல்லாமே ஒரு நெகட்டிவாக இருக்குது, நிம்மதியாக தூங்க முடியல, இந்த மாதிரி ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாலும் நான் சொல்கிறதெல்லாம் ஃபாலோ பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அது பாட்டுக்கு ஒரு ஓரமாக இருந்தாலும் நம்மளுக்கு நட நம்ம வேலை கண்டிப்பாக நடந்துகிட்டே தான் இருக்கும். சரிங்களா? அடுத்தது கார்த்திகை நட்சத்திரம் சர்க்கரை. சர்க்கரைன்னா ஒரு ரெண்டு டீஸ்பூன் எடுத்து அதை நம்ம வந்து கை அதை கொண்டு போய் நம்ம வழிபாடு பண்ணிட்டு நம்ம சாப்பிட்டுக்கலாம். சரிங்களா? கார்த்திகை நட்சத்திரத்துக்கு சர்க்கரை. ரோகிணி நட்சத்திரம் தயிர். ரோகிணி நட்சத்திரத்துக்கு தயிருங்க. அடுத்தது மிருகசீரிட நட்சத்திரம். மிருகசீரிட நட்சத்திரத்துக்கு பால். பால் வந்து பார்த்துட்டிங்கன்னா காய்ச்சியும் வச்சுக்கலாம், இல்லை பச்சை பாலும் வச்சுக்கலாம். ஏன்னா பச்சை பால் சாப்பிட்றது கஷ்டம். காய்ச்சி அரை டம்ளர் வச்சு இது வந்து நீங்கள் சாப்பிட்லாம், இல்லை உங்கள் குடும்பத்தார் சாப்பிட்டுக்கலாம். மெயினாக நீங்கள் சாப்பிடணும். இதை வந்து கொண்டு போய் வெளியே எங்காவது குப்பையிலையோ நாயிலையோ போட்டுறாதீங்க, போடக்கூடாது. சரிங்களா? அதுக்கு அடுத்தது வந்து பார்த்துட்டிங்கன்னா திருவாதிரை நட்சத்திரம். திருவாதிரைக்கு வந்து பாசந்தி. புனர்பூச நட்சத்திரம் தயிர் ஏடு. இந்த தயிர் மேலே ஏடு இருக்கும் பார்த்தீங்களா, தயிர் ஏடு, அதை மட்டும் எடுத்து வழிபாடு பண்ணிட்டு சாப்பிடணும். சரிங்களா? அதுக்கு அடுத்தது பூச நட்சத்திரம். கொழுக்கட்டையில் இனிப்பு கொழுக்கட்டை இருக்குது பாருங்க, இனிப்பு கொழுக்கட்டை. ஓகேங்களா? இனிப்பு கொழுக்கட்டை வச்சு வழிபாடு பண்ணலாம். அதுக்கு அடுத்தது ஆயில்ய நட்சத்திரம். ஆயில்ய நட்சத்திரத்துக்கு இனிப்பு பணியாரம் செய்வாங்க, இனிப்பு பணியாரம். ஓகேங்களா? அப்புறம் மக நட்சத்திரம். மக நட்சத்திரத்துக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா மகத்துக்கும் நெய், நெய்யை வந்து வழிபாடு பண்ணிட்டு சாப்பிட்லாம். ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது பூர நட்சத்திரம். பூரத்துக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா தயிர் கட்டி, தயிர் கட்டியை நீங்கள் வடையிலிட்டு நீங்கள் தயிர் கட்டியாக இருக்கணும் தயிர். சரிங்களா? அதுக்கு அடுத்தது உத்திர நட்சத்திரம். உத்திர நட்சத்திரத்துக்கு கோதுமையில் செஞ்ச பூரி, கோதுமையில் செஞ்ச பூரியை படப்பு போட்டு நம்ம சாப்பிடணும். ஓகேங்களா? அதில் நீங்கள் என்னென்ன படப்பில் வைக்கிறீங்களோ, தேங்காய், பழம், வெத்தலைப்பாக்கு இந்த மாதிரி எதுவுமே வெளியே போகக்கூடாது. சரிங்களா? எதுவுமே வெளியே போகக்கூடாது. அந்த வாழை இலையில படப்பு போடுவோம் பாருங்க, அந்த வாழை இலையை கூட என்ன பண்ணிடலாம், பசு மாட்டுக்கு கொடுத்துடணும். சரிங்களா? பசு மாட்டுக்கு கொடுத்துடணும். மற்றது எல்லாமே வெத்தலை பாக்குன்னா நீங்கள் வெத்தலை பாக்கு ஒரு நேரம் போட்டுக்கலாம். ஓகேங்களா? வெத்தலை அப்புறம் தேங்காய் பழமெல்லாம் நம்ம உங்கள் வீட்டுக்கு மட்டும் பயன்படுத்திக்கலாம். சரிங்களா? அதுக்கு அடுத்தது அஸ்த நட்சத்திரம். அஸ்த நட்சத்திரத்துக்கு வந்து நெய் போட்டால் அல்வா, நெய் அல்வா. ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது சித்திரை நட்சத்திரம். சித்திரை நட்சத்திரத்துக்கு வடை, பருப்பு வடை. ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது சுவாதி நட்சத்திரம். சுவாதி நட்சத்திரத்துக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா பால், நெய், தேன் இந்த மூணும் சேர்ந்த கலவை. பால் ஒரு ரெண்டு டீஸ்பூன் வைங்களேன், கூட வந்து இந்த நெ நெய் கொஞ்சம், ஒரு ஒரு டீஸ்பூன் நெய், தேன் கொஞ்சம். உங்களோட எப்படி நீங்கள் சாப் ஆனால் மூணு மூணுமே கலந்துருக்கணும். உங்களுக்கு எப்படி பிடிக்குமோ அப்படி சேர்த்துக்கோங்க. சரிங்களா? அதுக்கு அடுத்தது விசாக நட்சத்திரம், தேங்காய் துருவல். தேங்காய் போட்ட தேங்காய் துருவலை, தேங்காயை புது புது தேங்காயை உடச்சி துருவி எடுத்துக்கோங்க. மொதல் நாள் தேங்காயில் எடுத்து யூஸ் பண்ணாதீங்க. அப்போவே உடச்சி தேங்காயை துருவி கொண்டு போய் வச்சு வழிபாடு பண்ணுங்க. சரிங்களா? அதுக்கு அடுத்தது வந்து பார்த்துட்டிங்கன்னா அனுஷ நட்ச அனுச நட்சத்திரம், சக்கரவள்ளி கிழங்கு. சக்கரவள்ளி கிழங்க ஆவியில் வேக வச்சு நீங்கள் வந்து படப்பு போட்டு சாமி கும்பிடணும். ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது கேட்டை. கேட்டை நட்சத்திரத்துக்கு வெல்லம், வெல்லம் கொஞ்சம் எடுத்துக்கலாம். மண்டை வெல்லம், அந்த வெல்லம் கொஞ்சம் எடுத்துக்கலாம். சரிங்களா? அதுக்கு அடுத்தது வந்து பூராட நட்சத்திரம். பூராட நட்சத்திரத்துக்கு திராட்சை, உலர் திராட்சை, பாயாசத்துக்கெல்லாம் போடுவோம்ல அந்த திராட்சை, அது கொஞ்சம் படப்பு போட்டு சாமி கும்பிட்டு சாப்பிடணும். இது வந்து எப்போங்க பண்ணணும்? காலையில் சூரியன் உதயமாகனதுக்கு அப்புறம் பண்ணுங்க. மத்தியானமோ சாயந்தரமெல்லாம் பண்ணாதீங்க. சூரிய வெளிச்சம் வந்ததுக்கப்புறம் சூரியன் மேலே சூ எங்கே உங்கள் மொட்டை மாடியிலையோ எங்கே சூரிய ஒளி படுதோ அங்கே போய் நின்று சூரியன் முன்னாடி தான் அந்த வழிபாடு பண்ணணும். சரிங்களா? வீட்டுக்குள்ளே பண்ணக்கூடாது. இல்லை மத்தியானம் பண்ணலாம் சாயந்தரம் பண்ணலான்னு அப்படின்னாலாம் இல்லை. சூரிய ஒளி வந்ததுக்கப்புறம், சூரியன் உதயமாகனதுக்கப்புறம் மா மொட்டை மாடியிலையோ இல்லை வாசல்லையோ, ஒவ்வொருத்தங்களுக்கு வாசலில் சூரிய வெளிச்சம் வருதுன்னா சூரிய அதில் புதிய ஒரு இலை வாழை இலை போட்டு படப்பு போட்டு சாமி கும்பிடுங்க. சரிங்களா? அதுக்கு அடுத்தது உத்திராட நட்சத்திரம், பேரிச்சம்பழம், பேரிச்சம் பேரிச்சம்பழம். சரிங்களா? அதுக்கு அடுத்தது திருவோண நட்சத்திரம், கரும்பு சர்க்கரை. சரிங்களா? கரும்பு சர்க்கரை கரும்பு சர்க்கரை கூட ஒன்று வைக்கணும். என்னென்னா இட்லி, இட்லி கூட கரும்பு சர்க்கரை வச்சு வழிபாடு பண்ணணும். ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது அவிட்டம், நெய் அப்பம்.
நெய் அப்பங்க அவிட்ட அவிட்டத்துக்கு. அதுக்கு அடுத்தது சதயம். சதயத்துக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா வெண்ணெய் வெண்ணெய் வாங்கி ஃப்ரெஷ்ஷாக வெண்ணெய் வாங்கி காலையில் படப்பு போட்டு சாமி கும்பிட்டு சாப்பிடுங்க. அதுக்கு அடுத்தது பூரட்டாதி நட்சத்திரம். பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு பயிறு வகைகள், எந்த பயிர்னாலும் ஓகே, ஏதோ ஒரு பயிர் இல்லை எல்லாம் கலந்து சாப்பிட்றீங்கனாலும் ரொம்ப நல்லது. சரிங்களா? ஏதோ ஒரு அஞ்சு பயிரும் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஓகேங்களா? அத்தனை அதுக்கப்புறம் உத்திரட்டாதி நட்சத்திரம். உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா கொழுக்கட்டை. கொழுக்கட்டையை வந்து காலையில் ரெடி பண்ணிக்கோங்க. ஃப்ரெஷ்ஷாக உங்கள் வீட்டிலேயே ரெடி பண்ணுங்க. எல்லாம் எது பண்ணிங்கனாலும் உங்கள் வீட்டில் ரெடி பண்ணுங்கள். வெளியே கடையிலலாம் வாங்காதீங்க. நம்மளோட அதிர்வலை அந்த பொருளில் இருக்கணும். சரிங்களா? வெளியே வாங்கினா அவங்க தான் இல்லை, அவங்களோட கையில் தான் இருக்கும். அதனால் நம்ம அதிர்வலை நம்ம வீட்டில் இருக்கணும். எது செஞ்சீங்கனாலும் உங்கள் வீட்டில் செய்யுங்க. ஓகேங்களா? அதுக்கடுத்து ரேவதி. ரேவதி நட்சத்திரம் மாதுளம்பழம். மாதுளம்பழத்தை உரித்து வழிபாடு பண்ணி சாப்பிட்லாம். ஓகேங்களா? இதெல்லாம் வந்து எதுக்கு அப்படின்னா உங்களோட நட்சத்திரம் பலமாகறக்கு, உங்களுக்குண்டான வளங்கள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு. இது வந்து பண்ண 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 உங்களோட வாழ்க்கை தரம் முன்னேற்றம் கண்டிப்பாக உயரும். சரிங்களா? இது வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த இந்த உணவெல்லாம் வந்து பார்த்துட்டிங்கன்னா மெயினாக வந்து பெரிய ஆட்களெல்லாம் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. இது வெளியே வந்து யாரும் ஒன்றும் சொல்லலை. சரிங்களா? நான் பண்ணுறேன், அதனால் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகேங்களா? அடுத்தது வந்து பார்த்துட்டிங்கன்னா அடுத்த சப்ஜெக்ட் பார்க்கலாம். போன தடவை வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த தாராபலன் கொடுத்துருந்தேன். சரிங்களா? ஒரு சிலருக்கு அது இன்னும் எப்படி எடுக்கிறதுனே தெரிய மாட்டேங்குது. ஓகேங்களா? எப்படி எடுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு எந்த நாள் பண்ணலாம், இல்லை எந்த நாள் நான் நம்பர் எடுக்கலாம், எப்படி எப்படி பண்ணலாம் அப்படின்னு நிறைய கொஸ்டின்ஸ் வந்து ஃபோன் பண்ணி கேட்குறாங்க. அவங்களுக்கு வந்து நான் எப் என்ன தரப்போகிறேன் அப்படின்னா, நம்மளுக்கு வந்து சம்பத்து தாரை நட்சத்திரங்கள்ல, சரிங்களா? இப்போது இப்போ ரோஹிணி நட்சத்திரம் அப்படின்னா அவங்களுக்கு வந்து மிருகசீரிடம், சித்திரை, அவிட்டம். ஓகேங்களா? ரோகிணி நட்சத்திரத்துக்கு அடுத்த நட்சத்திரம் சம்பத்து தாரை. அப்போ அந்த சம்பத்து தாரையில் ஒருத்தவங்க வந்து தொழில் தொடங்கலாமா? கண்டிப்பாக தொடங்கலாம். வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும். உத்தியோகம் ஏதாவது வேலைக்கு போகலாமா? கண்டிப்பாக போகலாம். இல்லை ஒரு வீடு வந்து கிரகப்பிரவேசம் பண்ணுறாங்க, சம்பத்து தாரையில் பண்ணால் சிறப்பாக இருக்கும். கணவன் மனைவியே சம்பத்து தாரையில் வந்துட்டு அவ்வளோ அந்யோன்யமாக இருப்பாங்க. கண்டிப்பாக அந்த சம்பத்து தாரையில் நம்ம புதுசாக ஸ்டார்ட் பண்ணுறது எதுனாலும் பண்ணலாம். பண்ணினோம்னா நம்மளோட லைஃப்பில் வந்து ஒரு முன்னேற்றத்தை நிச்சயமாக கொடுக்கும். ஒரு க நம்மளோட லைஃப்பில் வந்து கண்டிப்பாக ஜெயிக்க வைக்கும். சரிங்களா? எந்த புதிய முயற்சினாலும் சம்பத்து தாரையில் பண்ணுறது மிகவும் உத்தமம். அப்போ வந்து நிறைய நிறையா பேர்த்துக்கு நீ உங்களை இதில் பாதி பேர் வந்து ஜோதிட கற்று வந்திருக்கீங்க, உங்களுக்கெல்லாம் தெரியும். ஆனால் நிறைய பேத்துக்கு இதை பற்றி தெரியாது, இது என்னன்னே தெரியாது, நட்சத்திரம் இதில் எப்போ என்ன பண்ணணுன்னே தெரியாது. அவங்களுக்காக இன்னைக்கு நான் வந்து சம்பத்து தாரையோட நட்சத்திரங்களை ஒவ்வொரு நட்சத்திரங்களுக்கும் சொல்கிறேன், நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. அந்த நட்சத்திரக்காரர்கள் நம்ம கூட இப்போ வந்து ஒரு ஒருத்தர் இருக்கிறாரு, கம்பெனி வச்சிருக்கிறாரு, சரிங்களா? அவர் கூட ஒரு சம்பத்து தாரை நட்சத்திரம் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், இவரை டெவலப் பண்ணி விட்டுருவாங்க. நம்ம கூட நம்ம நண்பர்களாக சம்பத்து தாரையாக வர்றாங்க, கண்டிப்பாக நம்மளுக்கு காசு பணம் வரும். நம்மளைய வந்து அதை கரெக்டாக கைட் பண்ணுவாங்க நண்பர்கள், சரிங்களா? கரெக்டாக கைட் பண்ணுவாங்க, இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலாம், தப்பான வழி கூட்டிகிட்டு போவாங்க, நல்ல வழியில் நம்மளை கூட்டிகிட்டு போவாங்க, புரிஞ்சுதுங்களா? அதே மாதிரி இந்த சம்பத்து தாரைங்கிறது நம்மளுக்கு எல்லா விஷயத்துலையுமே நம்மளுக்கு வந்து ஒரு ஜெயத்தை கொடுக்கும், வெற்றியை கொடுக்கும், சரிங்களா? அதனால் எல்லாருமே தெரிஞ்சுக்கிட்டோம், தெரியாதவங்களும் படிக்காதவங்களும் கூட வயசானவங்களும் கூட இதுவுமே இந்த ஜோதிட பற்றி நாலேஜ் இல்லாதவங்க கூட தெரிஞ்சுக்கிட்டோம் தான் இன்றைக்கி நான் வந்து சம்பத்து தாரைக்குண்டான நட்சத்திரங்களை சொல்லலான்ட்டு இருக்கேன். ஓகேங்களா? நோட் பண்ணிக்கோங்க. இப்போ எங்கேயாவது புதுசாக பிஸ்னஸ் பண்ணுறோம், அந்த நேரம் ஏதாவது ட்ராவல் போகிறோன்னா அதுவும் எந்த முயற்சினாலும் சம்பத்து தாரையில் பண்ணலாம். சம்பத்து தாரை உள்ள நண்பர்களையோ இல்லை மனிதர்களையோ நம்ம கூடவும் வச்சுக்கலாம். அவங்களோட நம்ம ட்ராவல் பண்ணும்போது நம்ம லைஃப்பில் எல்லா பாக்கியங்களும் நம்மளுக்கு கண்டிப்பாக கிடைக்கும், சரிங்களா? அஸ்வினி நட்சத்திரம் எழுதிக்கோங்க. அஸ்வினி நட்சத்திரத்துக்கு உண்டான சம்பத்து தாரை நட்சத்திரங்கள் என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா பரணி, பூரம், பூராடம். பரணி, பூரம், பூராடம். ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது அப்போ இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரங்க யாரை கூட கூட வச்சுக்கலாம்? இந்த பரணி நட்சத்திரக்காரங்களை கூட வச்சுக்கலாம். காசு பணம் கண்டிப்பாக வரும், சரிங்களா? பரணி, பூரம், பூராடம் இவங்களை கூட வச்சுட்டாங்கன்னா காசு வரும், நல்ல ஒரு எப்படி ஜெயிக்கலாங்கிற வழி தெரியும், சப்போர்ட் பண்ணுவாங்க, உதவி பண்ணுவாங்க, சரிங்களா? இப்போ ஒரு இடத்துக்கு எங்காவது போகணும், டப்புன்னு வண்டியும் கிடைக்கல காரும் கிடைக்கல, பக்கத்தில் ஒருத்தங்க இருக்காங்க, அஸ்வினி நட்சத்திரக்காரங்க பக்கத்தில் பரணி நட்சத்திரக்காரங்க இருக்கிறாங்க, கொஞ்சம் கொண்டு போய் அங்கே கொடுப்பா அப்படின்னு சொன்னாங்கன்னு வச்சுக்கோங்க, வந்துடுறாங்கன்னான்னு கொண்டு போய் கொண்டு விட்டுருவாங்க, சரிங்களா? அந்த மாதிரி சம்பத்து தாரைகள் கண்டிப்பாக நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க, ஓகேங்களா? அடுத்தது பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு கார்த்திகை, உத்திரம், உத்ராடம். அதுக்கடுத்து கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா ரோகிணி, அஸ்தம், திருவோணம்.
ரோகிணி நட்சத்திரக்காரங்களுக்கு மிருகசீரிடம், சித்திரை, அவிட்டம். இவங்க குடும்பத்தில் இது இந்த நட்சத்திரக்காரங்க இருந்தாங்கன்னா கண்டிப்பாக வெற்றிகள் உண்டு. மிருகசீரிடம், மிருகசீரிட நட்சத்திரத்துக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா சம்பத்து தாரை அப்படி என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா திருவாதிரை, சுவாதி, சதயம். திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி. எல்லாம் நோட் போட்டு எழுதிக்கோங்க. அப்போ அப்போ போய் எடுத்து பார்த்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இவங்க நம்மளுக்கு ஒர்க் அவுட் ஆவாங்களா அப்படின்னு நம்ம எடுத்து பார்த்துக்கலாம். யாராவது உங்களோட பழக்கமானாலும் கூட, சரிங்களா? அடுத்தது புனர்பூசம். புனர்பூச நட்சத்திரக்காரங்களுக்கு சம்பத்து தாரை நட்சத்திரங்கள் என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா பூசம், அனுஷம், உத்திரட்டாதி. பூசம், அனுஷம், உத்திரட்டாதி. அடுத்து உத்திரட்டாதி நட்சத்திர, அதாவது பூச நட்சத்திரக்குங்க. பூச நட்சத்திரத்துக்கு உண்டான சம்பத்து தாரை என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா ஆயில்யம், கேட்டை, ரேவதி. ஆயில்யம், கேட்டை, ரேவதி. இதெல்லாம் வந்து இதுக்கு மட்டும்தான் பயன்படுத்துங்க முடியுங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்க. இது அப்படி கிடையாது, அப்படியெல்லாம் இல்லை. இந்த நட்சத்திரங்களை உண்டான குறியீடுகளை பயன்படுத்தலாம், இதோட பொருட்களை பயன்படுத்தலாம், இதோட உணவை சாப்பிட்லாம், இந்த நட்சத்திர கா இந்த த சம்பத்து தாரையோட தெய்வத்தை வழிபடலாம். சரிங்களா? இதெல்லாமே நம்மளுக்கு பாசிட்டிவாக நடக்கும். ஓகேங்களா? அடுத்தது ஆயில்யம், மகம், மூலம், அஸ்வினி. அடுத்தது மக நட்சத்திரம். மக நட்சத்திரத்துக்கு உண்டான சம்பத்து தாரை பார்த்துட்டோம்னா பூரம், பூராடம், பரணி. அடுத்தது பூர நட்சத்திரத்துக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா உத்திரம், உத்ராடம், கிருத்திகை. அடுத்து உத்திர நட்சத்திரத்துக்கு அஸ்தம், திருவோணம், ரோகிணி. அஸ்த நட்சத்திரத்துக்கு பார்த்துட்டிங்கன்னா சித்திரை, அவிட்டம், மிருகசீரிடம்.
அடுத்தது சித்திரை நட்சத்திரம், சுவாதி, சதயம், திருவாதிரை. சித்திரை நட்சத்திரக்காரருங்க சம்பத்து தாரை சுவாதி, சதயம், திருவாதிரை இவங்க தான் வந்து சம்பத்து தாரையாக வருவாங்க. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்துட்டிங்கன்னா சுவாதி நட்சத்திரம். சுவாதி நட்சத்திரத்துக்கு விசாகம், பூரட்டாதி, புனர்பூசம் இவங்க வந்து சம்பத்து தாரையாக வருவாங்க. ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது விசாகம். விசாக நட்சத்திரத்துக்கு அனுஷம், உத்திரட்டாதி, பூசம். அனுஷம், உத்திரட்டாதி, பூசம். அனுஷ நட்சத்திரம். அதுக்கு அடுத்தது அனுஷ நட்சத்திரத்துக்கு உண்டான சம்பத்து தாரை என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா கேட்டை, ரேவதி, ஆயில்யம். அடுத்தது கேட்டைக்கு, கேட்டை நட்சத்திரத்துக்கு உண்டான சம்பத்து தாரை மூலம், அஸ்வினி, மகம். மூலம், அஸ்வினி, மகம். அதுக்கடுத்து மூல நட்சத்திரத்துக்கு உண்டான சம்பத்து தாரை பூராடம், பரணி, பூரம். பூராடம், பரணி, பூரம். அதுக்கடுத்து பூராட நட்சத்திரம். பூராட நட்சத்திரக்காரங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறவங்க, சம்பத்தாக இருக்கிறவங்க யார் யார் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா உத்திராட நட்சத்திரம், கார்த்திகை நட்சத்திரம், உத்திரம். அதுக்கடுத்து உத்திராட நட்சத்திரம். உத்திராட நட்சத்திரத்துக்கு திருவோணம், ரோகிணி, அஸ்தம் இவங்கெல்லாம் வந்து சப்போர்ட்டாக இருப்பாங்க. இவங்களால எந்த பாதிப்பும் வராது. எல்லாமே நல்லா உதவி பண்ணுறவங்களா, சப்போர்ட்டாக இருக்கிறவங்களா தான் இருப்பாங்க. சரிங்களா? அடுத்தது திருவோண நட்சத்திரக்காரங்களுக்கு சம்பத்து தாரை யாருன்னு பார்த்துட்டிங்கன்னா மிருகசீரிசம், சித்திரை, அவிட்டம்.
மிருகசீரிசம், சித்திரை, அவிட்டம். அதுக்கு அடுத்தது அவிட்ட நட்சத்திரக்காரங்க. அவிட்ட நட்சத்திரக்காரங்களுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா சதயம், திருவாதிரை, சுவாதி. சதயம், திருவாதிரை, சுவாதி. அதுக்கடுத்து சதய நட்சத்திரக்காரங்களுக்கு யார் சம்பத்து தாரையாக வர்றாங்க அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா பூரட்டாதி, புனர்பூசம், விசாகம். இவங்ககிட்டலாம் பார்த்துட்டிங்கன்னா சம்பத்து தாரை உள்ளவங்ககிட்ட அந்த நட்சத்திர நாள், இவங்களுக்கு உங்களுக்கு சம்பத்து தாரை வர நட்சத்திர நாளில் அந்த நபர்கிட்ட போய் ஒரு ரூபா வாங்குங்க. எப்பேற்பட்ட கஷ்டம் இருந்தாலும் அதுலேருந்து மீளக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். சரிங்களா? ஒரு ரூபா வாங்கினா போதும், அந்த நட்சத்திர நாளில் போய் வாங்கணும். சரிங்களா? பக்கத்தில் யாராவது இருந்தாலும் சரி, யாராவது உங்களுக்கு பழக்கத்தில் இருந்தாலும் சரி, அவங்ககிட்ட போய் ஒரு ரூபா வாங்குங்க. ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு உண்டான சம்பத்து தாரை உத்திரட்டாதி, பூஷம், அனுஷம். அதுக்கு அடுத்தது உத்திரட்டாதி. உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு உண்டான சம்பத்து தாரை யாருன்னு பார்த்துட்டிங்கன்னா ரேவதி, ஆயில்யம், கேட்டை. அடுத்து ரேவதி. ரேவதிக்கு யாருங்க சம்பத்து தாரையாக வர்றாங்க அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா அஸ்வினி, மகம், மூலம். இந்த நட்சத்திரக்காரங்க சம்பத்தாக வர்றவங்க இவங்களுக்கு சப்போர்ட்டாக இருப்பாங்க. நீங்கள் எந்த ஒரு காரியமும் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா புது முயற்சிகள் இல்லை ஏதாவது சுப நிகழ்வுகள் இல்லை நம்ம எங்காவது போகிறோம், இந்த காரியம் எனக்கு சக்ஸஸ் ஆகணும், அதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னா சம்பத்து தாரையுள்ள நாட்களில் நீங்கள் போனீங்கன்னா உங்கள் காரியம் வெற்றியாகும். சரிங்களா? அப்புறம் அந்த சம்பத்து தாரையுள்ள மனிதர்கள் உங்களுக்கு சப்போர்ட்டாக இருப்பாங்க. எல்லாமே உங்களுக்கு வந்து ஒரு ஜெயத்தை கொடுக்கும் இந்த சம்பத்து தாரை. ஓகேங்களா? இது வந்து தெரியாதவங்களுக்கு இதை பயன்படுத்துங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒரு நம்ம லைஃப்பில் அடுத்த கட்டம் நம்ம போகிறதுக்கு உண்டான வழி கிடைக்கும். சரிங்களா? அடுத்த கட்டம் போகிறதுக்கு உண்டான வழி கிடைக்கும். எத்தனை? இரநூ.